மின் சேமிப்பு வார விழாவை முன்னிட்டு திண்டுக்கல்லில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சார்பில் திண்டுக்கல்லில் கடந்த 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மின் சேமிப்பு வார விழாவாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. மின் சேமிப்பு வார விழாவை முன்னிட்டு பொதுமக்கள் விழிப்புணர்வு பெறுவகையில் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. அதில் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மின் பகிர்மான வட்டம் சார்பில் இன்று விழிப்புணர்வு பேரணி மேற்பார்வை பொறியாளர் பொறுப்பு சாந்தி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோட்டாட்சியர் கமலக்கண்ணன் கொடியசைத்து ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். தேவையற்ற இடங்களில் மின் சாதனங்கள் இயக்குவதை நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட மின்சார சேமிப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளையும் கொண்டு சென்றனர். திண்டுக்கல்லில் விழிப்புணர்வு பேரணியானது திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையத்தில் தொடங்கி அண்ணா வணிக வளாகம், காமராஜர் சிலை, பெரியார் சிலை, மாநகராட்சி மற்றும் வெள்ளை விநாயகர் கோயில் அருகே சென்று முடிவுற்றது. இவ்விழாவில் செயற்பொறியாளர் அரவிந்த் ராஜ்குமார், செயற்பொறியாளர்கள் மணிகண்டன், வெங்கடேஸ்வரன் மற்றும் கார்த்தி உதவி செயற்பொறியாளர்கள் கலந்து கொண்டனர்.
வெங்கடேஷ், நாகராஜன், கலைராஜன் உள்ளிட்ட
மற்றும் கல்லூரி மாணவர்கள் பலர் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்த பேரணியில் நமது மக்கள் நம் வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள், ஆளில்லாத அறையில் ஓடும் மின்விசிறிகள், யாரும் பார்க்காத தொலைக்காட்சி பெட்டிகள்.